சின்னதாக ஆரம்பித்த அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் பூராவும் மிகப்பெரிய ஒரு அலையை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை ஏற்பட்டிருந்த நிலையில எல்லாருமே இதை இதை எதிர்க்க வேண்டிய நிலையை சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கியிருந்தோம். நாங்கள் அதுக்கு காரணம் நாங்கள் இங்கிருந்து ஒரு சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கருத்துருவாக்கம் தான். இப்போ இதில் உண்மையாக வந்து பாதிப்பு என்ற வகையில் இந்த கிராமத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கான பாதிப்பு இருக்குது. கால்நடை வளர்ப்பாளர்கள், விவசாயம், இயற்கையாக நாங்கள் மேற்கொள்ளப்படுற எல்லா விடயங்கள்லையும் இந்த நிலத்தடி நீரை உறிஞ்சுறதால பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அநேகமான ஆட்கள் கேட்குறாங்க, ஏன் இதை எல்லா இடம் தானே தண்ணி உறிஞ்சி விற்கிறாங்க, எல்லா இடமும் போட்டுள்ள தண்ணி விற்கப்படுது, இப்போ இதுக்கு மட்டுமே நெருப்பு தெரிவிக்க வேணுமென்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. உண்மையில் வந்து ஒரு நீர்ன்றது ஒரு சந்தை பொருள் அல்ல, விற்பனை பொருள் அல்ல. உங்களுக்கு தெரியும், பெரும் வளம் இருக்கிற நீர் வளம் இருக்கிற இடங்கள்ல கூட இவ்வாறான ஒரு தண்ணி ஃபேக்டரி உருவாக்கலை. ஆனால் எங்கட இந்த பிரதேசத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த நீருக்காக நாங்கள் நாளாந்தம் போராடி கொண்டிருக்கோம். நீர் அனர்த்தம் ஏற்படுற பகுதி இந்த கிராமம். ஒவ்வொரு வருடமும் வறட்சியால் நீர் இல்லாமல் நாங்கள் த குடிநீருக்கு இப்போ பாவனைக்கான நீர், கால்நடைகளுக்கான நீர் என எல்லா வகையிலையும் நாங்கள் போராடி கொண்டிருக்கக்குள்ள ஒரு அரசு அல்லாட்டி எங்களை சார்ந்த ஒரு அரச அதிகாரிகள் அந்த பகுதியில் ஒரு நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்கிறதுக்கான ஒரு அனுமதியை வழங்குறது எந்த அளவில் நியாயமானதுன்றதை நாங்கள் பார்க்கணும். நாங்கள் முற்றுமுழுதாக தண்ணியே தண்ணி என்றது ஒரு விற்கக்கூடாத பொருள். தண்ணியை யாரும் காசு கொடுத்து வாங்கக்கூடாது, காசு கொடுத்து விற்கக்கூடாதுன்ற ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறோம். இன்றைக்கு இந்தியா போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வருடமாக அந்த நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்ற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு பாலைவனமாக மாறி கொண்டு வருது. அங்கே இருக்கிற நீதிமன்றங்கள் இன்றைக்கு வந்து அதுக்கான தடைகளை விதித்து கொண்டு வருது. மழை நீரை சேகரித்து அதற்கூடாக நீர் பயன்பாட்டை பெறணுமென்ற ஒரு புது வேலை திட்டத்துக்குள்ளே இந்தியா போன்ற வல்லரசு நாடுகள் போய் கொண்டிருக்கு. ஆனால் அந்த நாடுகளெல்லாம் பாதிக்கப்பட்ட ஒரு விடயத்தை நாங்கள் இன்றைக்கு எங்கட நாட்டில் ஆரம்பிக்கிறோம். அப்போ நான் எங்கட நோக்கம் வந்து புல்லுமலையில் மட்டும் இல்லை, இலங்கை பூராகவும் தண்ணி விற்கக்கூடாது. தண்ணியை விற்கிறது, நீரை அடைச்சி விற்கிறது, தண்ணி யாருக்கு சொந்தமான விஷயம்? தனி முதலாளிக்கு கொடுக்கப்பட்டதா தண்ணி? இல்லையே. இது எல்லா எங்கட எல்லா ஒட்டுமொத்த அந்த நாட்டின் மக்களின் வளம்.
சகல உயிரினமும் வாழணும், சகல மனிதனும் வாழணும்.
அப்ப அந்த வளத்தை உறிஞ்சி அதை போத்தல்ல அடைச்சி விற்கிறன்றது எந்த அளவில் ஒரு நியாயமான விடயம்? அது ஒரு தொழில் இல்லையே. அப்ப நீங்க அதை வித்துட்டு போகணும், மற்ற ஆட்களெல்லாம் இப்போ தண்ணி இல்லாமல் சாகணும், இல்லை மற்ற ஆட்களை அழிஞ்சு போகணுமான்ற கேள்வி இருக்கு. இப்போ இதுல நாங்கள் தெளிவாக இருக்கணும். இதுல வந்து அவர் அவருக்காக இல்லாட்டி இவருக்காக இல்லாட்டி முஸ்லீம்கள் இல்லாட்டி தமிழர்கள் இல்லாட்டி சிங்களவர்கள் என்றெல்லாம் இல்லை. அழிவுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற எல்லாம் அழிஞ்சு போகிறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் அனுமதிக்க இயலாது. அது யாராக இருந்தாலும் சரி. இதில் ஒரு தனிநபராக நாங்கள் ஒரு வர்த்தகருக்கு எதிராக இதை மேற்கொள்ளையும் இல்லை, இல்லாட்டி ஒரு கம்பெனிக்கு எதிராக மேற்கொள்ளையும் இல்லை.
எனவே இப்பொழுது இருக்கிற என்பிபி அரசாங்கம் இதில் தெளிவான ஒரு முடிவு எடுக்க வேணும். கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சுதந்திர கட்சி அரசு இருக்கக்குள்ள இதுக்கான முழு எதிர்ப்பை பதிவு செய்திருந்தோம். அந்த நேரம் மைத்ரிபா மைத்ரிபால அரசாங்கம் இருந்தது நினைக்கிறேன். அவர்கள் அரசில் இந்த இதுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டங்கள், இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருமே அதுக்கு எதிராக போராடியவர்கள். அந்த வகையில் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு நாங்கள் ஒரு பெருமையாக யோசிச்சோம், ஒரு தமிழ் வர்த்தகர் கையில் இந்த இந்த இடம் போயிருக்கு, அவர் இதை மாற்றி எடுத்திருக்கார். உண்மையாக அவர் வேறு வேலை திட்டங்களை செய்து எங்களோட கிராமத்துக்கு பாதிப்பில்லாத ஒரு வேலை திட்டத்தை செய்து எங்களோட மாவட்டத்துக்கு எங்களோட மக்களுக்கும் ஒரு நன்மையை செய்வார் என்ற எதிர்பார்ப்பு தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மீண்டும் அதே தண்ணி தொழிற்சாலையை மீள ஆரம்பிக்கிறது, அல்லாட்டி அது அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறன்றது உண்மையாக எல்லாருக்குமே ஒரு வேதனையை தர விடயமாக இருக்குது. அது ஒரு மனித நேயம் இல்லாத ஒரு விடயம். அவர் பொருளாதாரத்தை தான் அவங்க பிரதானமாக காரணம் காட்டுறாங்க. பெருந்தொகை நிதிகளை நாங்கள் இதுக்குள்ளே போட்டிருக்க மாட்டேன். நீங்கள் ஆறு அனுமதியை கேட்டு நிதியை போட்ட நீங்கள் முதலாவது இந்த மக்களின் கள ஆய்வு ஒன்று ஒன்று இருக்குது.
எங்களுக்காக
ஒரு வேலை திட்டம் செய்யக்குள்ள இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்க வேணும், அந்த ம பொது அமைப்புகள்கிட்ட கேட்க வேணும், அவங்கள்ட்ட பேசி கதைச்சு அவங்களோட அனுமதியோட ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிக்க வேணும். நீங்கள் மேலிருந்து எல்லா வேலையும் செய்துட்டு வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் ஓம் போடணும், இல்லாட்டி செய்கிறத அனுமதிக்கணுமெண்டா நாங்கள் என்ன மந்தைய கூட்டம் இல்லையே. நாங்கள் நாங்கள் இங்கே வாழ வேண்டி வாழ்றாக்கள் நாங்கள் தான் இங்கே.
மடையல்ல அவர் வாழ்றது
அப்போ அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த மாகா ப்ராஜெக்டில் கடந்த முறை சொல்லப்பட்டிருந்தது, ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் லிட்டர் தண்ணியை உறிஞ்ச போகிறாங்க. ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் லிட்டர் தண்ணியை உறிஞ்சி விற்றா ஏற்கனவே இங்கே தண்ணி இல்லை.
இல்ல.
மற்ற தண்ணியை உண்டக்குள்ள உறிஞ்ச உறிஞ்சக்குள்ள நீங்கள் அந்த சரியான முறையில் அந்த ஆய்வை மேற்கொண்டா விளங்கும். தண்ணி உறிஞ்ச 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 வந்து எல்லா பக்கத்தில் இருக்க தண்ணிகளும் இதுக்குள்ளால அந்த ஒரு ஒரு பக்கத்தால் உறிஞ்சி இழுக்கப்படும். இழுக்கப்படக்குள்ள தண்ணி கீழே தான் போய் கொண்டிருக்கும். போக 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 இவங்க ஆழ்துளைய கீழே போட்டுக்கொண்டே இருக்க வேணும். அப்போ முற்று முழுதாக இந்த பிரதேசமே தண்ணி இல்லாத ஒரு நிலைக்கு வர வேணும். இதே நேரம் எங்கட பகுதியில் இருக்கிற குளங்கள் இதுகள்ன்ற தண்ணியெல்லாம் இதுக்குள்ள உறிஞ்சப்படும்.
அவரோட நோக்கம் சோமாலியாவாக இருக்கணும்.
அப்போ நாங்கள் வந்து முதல் வாழ்றதுக்காக தானே எல்லாம் செய்யணுமே தவிர, இப்போ நாங்கள் எல்லாம் கிராமமே அழிச்சு போட்டு ஒரு ஒரு ஆள் ஒரு தனிநபர் ஒரு தண்ணி தொழிற்சாலையை செய்து அதில் லாபம் அடைஞ்சால் அது ஒரு நியாயமாக இருக்கக்கூடிய விடயமா?
அவரோட குடும்பம் நல்லா இருக்கும், நாங்களாம் செத்து போகணும்.
ஆ அப்போ இதில் தெளி
மூணாவது கட்டம் இது. மூணாவது கட்டத்தில் வந்து நாங்கள் முதலாவது கட்டத்தில் வந்து நாங்கள்
அதான் இப்போ நான் கதைச்சி முடிஞ்சோடனே இதில் இருக்க எல்லாரும் கதைச்சி முடிஞ்சோடனே உங்களோட சந்தர்ப்பத்தை தருவோம்.
நீங்க ஆ.
உங்களோட கருத்து தான் முக்கியம். இப்போ இதுக்காக நாங்கள் வந்து இதில் அதான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் இப்படி ஒரு சம்பவம் இனிமேல் எங்கே யார் இருந்தாலும் தண்ணி தொழிற்சாலை உண்டு தேவையில்லை எங்களுக்கு. நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்கிற இந்த வேலை திட்டம் எங்களுக்கு தேவையில்லை. ஏற்கனவே நாங்கள் நினைக்கிறோம் இந்த ஐஸ் ஃபேக்டரிகளுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிகளால் கூட நிறைய அந்த ஐஸ் ஃபேக்டரிக்கு கூட தண்ணிகள் உறிஞ்சப்பட்டு அந்த இடங்கள்லையும் தண்ணி வத்தி இருக்குது. இப்போ தண்ணி இல்லாத நிலவரம் உருவாயிருக்கு. இப்போ இப்படி நாங்கள் தொடர்ச்சியான ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தி கொண்டு வரோம், இந்த முகம், முகம் கொடுத்து கொண்டு வரோம். இப்போ எங்களுக்கு தேவை வந்து தண்ணி, குடிநீர் தேவை இருக்குது இந்த கிராமத்துக்கு. ஆறாவது ஏழு மண்டாயில அரசு செய்ய வேண்டிய வேலை குடிநீருக்கான ஒரு வழியை உருவாக்கிட்டாங்க. இந்த மக்களுக்கான குடிநீரை இலவசமாக பெற்றுக் கொடுக்கறதுக்கு வழியை செய்தாங்க. அதை முதல் இந்த மக்கள் குடிநீருக்காக போராடி கொண்டு இருக்கக்குள்ள இந்த பகுதியில் ஒரு தண்ணீர் ஃபேக்டரியை அல்லது தண்ணீர் தொழிற்சாலையை உருவாக்குறதுக்கான அனுமதியை ஒரு அரசு கொடுத்தா இப்போ நாங்கள் எப்படி அந்த அரசு நாங்கள் கரு ஏற்றுக்கொள்ளலாம்? இப்போ நான் நினைக்கிறேன் அரசுக்கு சரியாக எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டிருக்கோ தெரியல. நாங்கள் இதை ஒரு அரசியலாக பார்க்கலாது. மிக தெளிவாக இது வந்து ஒரு குடிநீர் பிரச்சனை, ஒரு ம மக்களுக்கான குடிநீர் பிரச்சனை, அதோட அவங்க வாழ்வாதார பிரச்சனை, எதிர்கால சந்ததியினருக்கான பிரச்சனை. இப்போ இதை வந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு அரசியலுக்குள்ளே முடக்க இயலாது. அது என்பிபி அரசாக இருக்கலாம், சுதந்திர கட்சியாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம். இந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா கட்சிகள் சார்ந்தவர்களும் இதுக்கு எதிராக ஒரு நிலப்பாட்டை எடுக்க வேணும். எல்லாரும் இந்த மக்களோட ஒன்றிச்சு நிற்க வேணும். இந்த மக்கள் என்ன கேட்குறாங்களோ, இந்த மக்களோட தேவை என்னையோ அதை நோக்கித்தான் நாங்கள் போகணுமே தவிர மக்கள் விரோத செயற்பாடை, மக்களுக்கு எதிரான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் இந்த கிராமத்திலேயே இந்த பகுதியில் முன்னெடுக்கிறதுக்கு யாரும் அனுமதிக்க இயலாது. அந்த வகையில் நாங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் இந்த தண்ணீர் தொழிற்சாலைக்கான முழுமையான எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். அதே நேரம் இந்த தண்ணீர் தொழிற்சாலைக்கான அனுமதிகளை பெறுறதுக்கான சகல வேலை திட்டங்களும் நடைபெற்று வருவதாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆளுநரிடம் கொண்டு சென்றிருக்கிறார்கள். கைத்தொழில் அமைச்சர் சுனில் கந்துநெத்தியிடம் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல அரசாங்க அதிபர் தெரியாது என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அரசாங்க அதிபரோட அபிவிருத்தி குழு கூட்டங்கள்லையும் இந்த இதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே அனுமதிக்காக அவர்கள் தங்களது வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களின் அனுமதி இல்லாமல், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளின் அனுமதி இல்லாமல் இந்த தண்ணீர் தொழிற்சாலை இந்த பகுதியில் அமைக்க முடியாது என்பதை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதுக்காக நாங்கள் எந்த லெவலுக்கும் செல்றதுக்கு தயார். கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் எப்படியான போராட்டங்களை முன்னெடுத்த நாங்கள். எனவே மட்டக்களப்பு மாவட்டம் ஸ்தம்பிக்கும் இந்த இந்த தண்ணீர் தொழிற்சாலையை இங்கே நிறுவ முற்படுவார்களாண்டா. எனவே இதை அரசு தெளிவாக புரிஞ்சு கொண்டு இது எங்களுக்கு ஒரு தேவையில்லாத விடயம், இந்த இதுக்கு கடைசி மட்டும் இந்த அரசு அனுமதி வழங்கக்கூடாதுன்றதை நாங்கள் இந்த இடத்துல உறுதியாக சொல்கிறோம். இதே நேரம் எங்களுடைய பிரதேச சபை வந்து இப்பொழுது தமிழரசு கட்சியின் கையில் இருக்குது, தமிழரசு கட்சியின் ஆட்சியில் இருக்குது. நிச்சயமாக நாங்கள் அதற்கூடாக ஒரு அனுமதியையும் கொடுக்க மாட்டோம் இந்த தண்ணீர் தொழிற்சாலைக்காக. எங்களை தாம எங்களை பிரதேச சபைக்கு அனுமதிக்காக வரும் பட்சத்தில் நாங்கள் முழுமையாக அதுக்கான எதிர்ப்பை வெளியிட்டு அனுமதிக்காக நம்ம கட்டாயம் அந்த அனுமதியை நாங்கள் மறுப்போம். எனவே அந்த வகையில் இங்கே இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். நிறைய தகவல்கள் எங்களுக்கு வருது, யாரோலாம் அச்சுறுத்துறாங்களாம், தண்ணி தரமாட்டோம், வேலை வாய்ப்பு தரமாட்டோம். நீங்கள் வடிவாக சிந்திச்சு பாருங்கள். நாங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு